3900 டன் எடை, 409 அடி நீளம், 50 அடி உயரம். ஜூலை 1 முதல் இந்திய கடற்படையில் இணையும் ஐஎன்எஸ் தமால். ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பலான ஐஎன்எஸ் தமால் வரும் ஜூலை 1ஆம் தேதி இந்திய கடற்படையில் இணைய உள்ளது. இந்திய கடற்படைக்காக ரஷ்யாவில் 4 போர்க்கப்பல்களை தயாரிக்க கடந்த 2016ஆம் ஆண்டு இரு நாடுகளிடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் கொரோனா தொற்று மற்றும் உக்ரைன் ரஷ்யா போர் காரணமாக 2 போர்க்கப்பல்களை மட்டும் ரஷ்யாவில் தயாரிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ரஷ்யாவில் கடலோர நகரமான கலினின்கிராட்டில் உள்ள யந்தர் கப்பல் கட்டும் தளத்தில் போர்க்கப்பல்களை தயாரிக்கும் பணி 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் இரு கப்பல்களின் வெள்ளோட்டமும் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இதையடுத்து 3900 டன் எடை, 409 அடி நீளம், 50 அடி உயரம் கொண்ட துசில் எனப்படும் பெயரிட்ட போர்க்கப்பல் கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது தமால் என பெயரிடப்பட்டுள்ள ஐஎன்எஸ் தமால் போர்க்கப்பல் வரும் ஜூலை 1ஆம் தேதி ரஷ்யாவின் கலினின்கிராட்டின் யந்தர் கப்பல் கட்டும் தளத்திலிருந்து இந்திய கடற்படையில் இணையவுள்ளது. இது இந்திய கடற்படைக்கு மேலும் வலு சேர்க்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.